மாறும் உலகில் மாறாத நடுநிலை செய்திகளுக்கு ஜியோ நியூஸ் தமிழ் சேனலை பாருங்க.
89வது குருபூஜை விழாவை முன்னிட்டு செக்கிழுத்த செம்மல் ஐயா சுதந்திர போராட்ட வீரர் தேசிய தலைவர் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுக்கு சிம்மக்கல்ல வந்து மாலை அணிவிச்சிட்டு நம்மளுடைய இரத்த சொந்தங்கள் அனைவருமே சேர்ந்து இன்றைக்கி நம்ம திருநெல்வேலி மணிமண்டபத்துக்கு போயிட்டு ஐயா பிறந்த இல்லத்துக்கு போகிறோம். எல்லாருமே அணி திரண்டு வாங்க. எம் இனத்தின் காவல் தெய்வம் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய 89வது நாள் நினைவு தினத்துக்கு நம்ம எல்லாருமே மணிமண்டபத்துக்கு நம்ம எல்லாருமே போகிறோம். தமிழக அரசுக்கு ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் வைக்கிறோம். இன்றைக்கி இந்தியாவுக்காக சுதந்திரத்தை கட்டி காப்பாற்றி இன்றைக்கி நம்மளுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர் நமது முப்பாட்டன் ஐயா வ.உ.சி. அவரை வந்து மறந்துட்டீங்க. அவர் பிறந்த இல்லத்தை வந்து எங்களுக்கு அடுத்த வருஷத்துக்குள்ளே மணிமண்டபமாக கட்டித்தரணுன்றதை எங்களுடைய வெள்ளாளர் சமுதாயம் சார்பாக கோரிக்கையாக வைக்கிறோம். இன்றைய தினம் இன்னைக்கு அனைத்து மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய என்னுடைய இரத்த சொந்தங்கள் அனைவரையுமே இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.